அந்த தத்துவத்தை தான் இப்பையும் பார்க்க போகிறோம். எல்லாவற்றுக்குமே ஒரு கணக்கு உண்டு. அந்த கணக்கை கண்டுபிடிக்க வேண்டும். அன்னையின் வயிற்றில் சுரோனிதம் உருவம் எடுத்து வளர்ந்து வெளியே வர 9 மாதம் 9 நாட்கள் ஆகிறது. அதே போல் மரத்தடியில் ஒரு இலை சரத்தில் ஒரு இலைக்கும் அடுத்த இலைக்கும் உள்ள இடைவெளி கூட தீர்மானிக்கப்பட்டு அதன் விதையிலேயே அது பதிக்கப்பட்டுள்ளது. இந்த கணக்கை யாருமே மாற்ற முடியாது. அதன்படி அதிசய பிறப்புகள் என்று நாம் வர்ணிக்கும் மனித பிறப்புகளுக்கும் ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த கணக்கு மாறாதபடி அவை பிறந்தே தீரும். அந்த நிர்வாண சந்நியாசி தனது குடிசையை விட்டு வெளியே வந்தார். ஈரக்காற்று மேனி வருடியது. சுற்றிலும் கொல்லிமலையின் தொட்டில் கட்டிய விரிவுகள். உள்ளான் பறவை ஒன்று ஒரு மரத்தில் பேதலிப்போடு கத்திக் கொண்டிருந்தது. பார்த்தார். அதை பார்க்கும்போதே பக்கவாட்டில் காலை வளைத்து ஓடும் மலை அருவியில் நீரோடை போன்ற போக்கில் சலசலப்பு. அதற்கான காரணம் அவரது சீடன் குமாரசாமி. அவன் அவரை நோக்கித்தான் வந்து கொண்டிருந்தான். இருவர் பார்வையும் முட்டிக்கொண்டன. அவனது கைகளில் ஒரு வாரத்து தினசரி பேப்பர்கள், மாதவார இதழ்கள். அவற்றை கொண்டு வந்து அவர் முன் நீட்டினான். பார்வையினாலே அவர், உபயோகமான தகவல் ஏதும் உண்டா என்று கேட்டார். இல்லை குருஜி, நீங்கள் எதிர்பார்க்குற அந்த தகவல் இல்லை. ஆனால் ஒரு கொடுமை. கடிகையை படிச்சுட்டு ஒரு தடவை நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய ரயில் விபத்து நடந்து முடிச்சிச்சு. நினச்சி பார்க்க முடியாத விபத்து. 500 பேருக்கு மேலே செத்துட்டாங்க. ஒரு கொடுமை என்னென்னா, இதில் 300 பேருக்கு மேலே அடையாளமே தெரில. அவங்கள ஒரு வாரம் வச்சிருந்துட்டு ஒட்டு மொத்தமாக போட்டு கொளுத்திட்டானுங்க. இறந்தவங்கள உறவுக்காரங்கன்னு இருந்தும் அனாதையாக சாம்பலாகிற தலையெழுத்து அவங்களுக்கு. கடிகை சொன்னது போல் கூட்டமாக அனாதை சாவுகள் நிகழும்னு நடந்து முடிந்தாயிருச்சு. அவன் குரலில் வருத்தத்தோடு வகுத்ததோடு சொல்லி முடிக்கவும் அவன் பார்வை வானம் பார்த்தது. அலைஞ்சு கிடக்கும் மேகங்கள், அங்கங்கே கருவாட்டம் எல்லாம் கடந்து அந்த மாலை வேளையில் பார்க்கும் படி தெரிந்தது சந்திரனின் துண்டு பகுதி. உற்று பார்த்தவர் அந்த குடிசையை விட்டு இறங்கி நடக்கலானார். குமாரசாமி பின்தொடர தொடங்கினார். அவர் எங்கு போவார் என்பது அவனுக்கு தெரியும். வழியில் தலையில் விறகு கட்டோடு மலை பளிங்கர்களின் இடையீடு. அவர்கள் சாமியை பார்க்கவும் அவரது நிர்வாணத்தை பொருட்படுத்தாது அதன் காரணமாக வெட்கமோ வெறுப்போ கொள்ளாது விறகு கட்டை கீழே போட்டுவிட்டு கை கூப்பினார்கள். அவர் அவர்களை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து நடக்கிறார். அந்த நடையின் முடிவுதான் குமாரசாமி எதிர்பார்த்தது போல ஒரு குகையில்தான் போய் முடிந்தது.
குகைக்கு வெளியே நிறைய தாவரங்கள் குகை வாயிலை பெரிய அளவில் மூடியிருந்தன. அதில் சொந்தங்களும் ஜீவமருதுகளும் காட்டு மல்லிகளும் செங்காந்தல்களும் இப்படியாக சொந்தங்கொண்டாடிட்டு இருந்துச்சு. பிரதானமான நட்சத்திரம் போல பூத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த சன்னியாசி விளக்கியபடி என்ன பண்ணார்னா உள்ளே போனார். உள்ளே ஒரே ஒரு மனுஷன் மட்டும் நடக்கும்படியான அளவு தான் இடம். மற்றபடி கும்மிருட்டு இருந்தும் அவர் அந்த எந்த தடுமாற்றமுமே அடையலை. உள்ளே நுழைந்து விட்டார். பாதை பலவிதமான பாம்பு உடம்பு போல வளைஞ்சு வளைஞ்சு அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. சில இடங்களில் லேசாக வெளிச்சம் லேசாக இருந்துச்சு, விழுந்து கிடந்துச்சு. சில இடங்களில் நீரோட கசிவு வேற இருந்தது. என்னடா இப்படி இருக்குது கதை, போக போக சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா கொல்லிமலை காட்டில் இயற்கை இப்படி விசித்திரமான இடங்களை காலங்காலமாகவே கொண்டிருப்பதை நம்ம நேரில் பார்த்தா தான் நம்மளால் உணர முடியும். அடர்ந்த மழைக்காடு, அந்த இடங்களை எல்லாம் தேடி தெளிவதும் அத்தனை சுலபம் இல்லையே. அந்த சன்னியாசியே கூட அந்த நட்சத்திர பூக்களையும் அதையொட்டி முன்புறமாக அரக்கியின் தலை போல வளர்ந்து கிடக்கும் இலுப்பை மரத்தையும் வைத்தே அடையாளம் கண்டு கொள்ளும்போது சராசரி மனிதர்கள் அடையாளம் கொண்டு கொள்வது என்பது மிக சிரமமான காரியம்தான். சன்னியாசியை பின்தொடர்ந்தபடி இருக்கும் குமாரசாமிக்கு மிக களைப்பாக இருந்தது. சில இடங்களில் பாறைகளில் படுத்தும் ஊர்ந்தும் உள்ளே போக நேரிட்டது. ஓரிடத்தில் மலைப்பாம்பு ஒன்று சுருண்டு கிடந்தது. ஆனால் இருவரையும் எதையும் செய்ய அதற்கு தோன்றவில்லை. அந்த சன்னியாசி அதை தொட்டு தொந்தரவு செய்யாமல் பார்த்தபடியே கடந்து நடக்கிறார். இறுதியாக ஒரு கல் மேடையும் அதோடு சற்று காற்றுப்போக்கான வெளிச்சம் நிரம்பிய ஒரு சமதளமும் தெரிஞ்சிச்சு. அந்த கல் மேடை மேலே ஒரு உடல். நெருங்கி சென்று பார்த்தபோது அந்த உடலில் தைலம் பூச்சி தெரிந்தது. கூடவே பலவிதமான பச்சிலைகள் அரைச்சு பூசப்பட்டிருந்தது. அவை காய்ந்து திப்பி திப்பியாக உதிர்ந்து விட்டிருந்தன. சன்னியாசி அருகே போய் அந்த உடலை பார்க்குறாரு. கண்மூடி தூங்குவது போல இன்னொரு சன்னியாசியின் உடல் வேற அது. அந்த உடலை அந்த சன்னியாசியின் கரங்கள் தொட்டு பார்க்கின்றன. சாமி, பின்னாலிருந்து அழைத்தான் குமாரசாமி. மௌனமாய் திரும்புகிறது சாமியும். இப்படியே எத்தனை வருஷம் சாமி வச்சிருக்கிறது? குமாரசாமியிடம் ஒரு கேள்வி. இன்னும் சில வருஷங்கள் தான் குமாரசாமி. இன்னும் சில வருஷங்களா? குமாரசாமியிடம் ஆயாசிப்பு. ஏன் அதிகமாக தெரியுதா? ஆமாம் ஆமாம், அந்த குழந்தையே பிறந்துடுச்சு, பிறக்கலைன்னா தெரியலையே நிலையில் எப்படி எப்படி சாமி, எந்த நம்பிக்கையில் இருக்கீங்க நீங்கள்?
அது பிறக்கிற நாள் நெருங்கியாச்சு குமாரசாமி. உங்கள் நம்பிக்கையை எப்படி எடுத்துக்கிறதுனே எனக்கு தெரியவே இல்லை தெரியுமா? என்ன குமாரசாமி, நீயும் சராசரி மனுஷங்க மாதிரி பேச ஆரம்பிச்சிட்ட. அந்த கேள்வி அவனை கட்டி போட்டது. பதில் சொல்ல தெரியவே இல்லை. சில நொடிகள் தயக்கம் காட்டிவிட்டு மெல்ல வாயை திறந்தான். சாமி, எவ்வளவோ அதிசயங்க இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் மூலமாகவே நானும் பல விஷயங்களை பார்த்துருக்கேன். ஆனால் எங்கேயும் செத்தவங்க பிழைச்சதாவோ ஒரு பணத்துக்கு உயிர் வந்ததாவோ கேள்விப்பட்டதே இல்லையே. அப்படி நடக்கும்னு எனக்கு தோணவே இல்லை. நடக்கும் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். நீ பார்க்கத்தானே போகிற. தாயும் தந்தையும் இல்லாமல் ஒரு குழந்தை பிறக்கும். அப்போ நீ தான் சொன்னதை நம்புவ. அது எப்படி சாமி, தாயும் இல்லாமல் தந்தையும் இல்லாமல் ஒரு குழந்தை பிறக்க முடியும்? எனக்கும் அந்த கேள்வி உண்டு. ஆனால் எனக்கும் உன்னை மாதிரி அவநம்பிக்கை கிடையாது. நான் நம்பிக்கையோடு பார்த்தபடி இருக்கேன். அப்படி ஒரு குழந்தை பிறந்து அது வளர்ந்து தனது மூலமாக என் குருநாதர் சடலத்துக்கும் உயிர் வரும். இதை நான் சொல்லலை, என் குருவே சொல்லிட்டு போன விஷயம் இது. தெரியும் சாமி, தெரியும். அதனால தானே இந்த உடம்பை இந்த மழைக்காட்டில் மிருகங்க கிட்ட இருந்து காற்று மழை பனின்னு இருந்து பாதுகாத்து இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. ஏன் காத்திருத்தல் வீண் போகாது குமாரசாமி. என் குருவோட வார்த்தையும் பொய்யாகாது. மகான்கள் வார்த்தை பொய்யாக முடியாதே. அந்த சன்னியாசி ஒருவித தீவிரத்துடன் பேசுவதை கேட்டு குமாரசாமி என்னும் அந்த சீடன் பதிலுக்கு ஏதும் கூற முடியாமல் கலக்கத்துடன் அந்த சடலத்தை பார்த்துட்டே இருக்கிறான். சடலமே, உனக்கு உயிர் வருமா? அது சாத்தியமா? இப்படியெல்லாம் கேட்டுட்ருக்கான். வருமானம் நாளைக்கு பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.